கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு இருபது பல்லுக்கு மேலே பூண்டு எடுத்து பொடியை சீவல் போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போயிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. எவ்வளோ பூண்டு சேர்த்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது தான். ஓரளவுக்கு டார்க்காக வர டைமில் அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. பாருங்கம்மா, பூண்டு வந்து இந்த அளவுக்கு செவந்து வரணும். இது கூடவே ஒரு குட்டி தக்காளி பொடியை நறுக்குனது, இதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க. ஒரு குடமிளகா பொடியை நறுக்குனது, இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். குடமிளகா தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், தக்காளி குடமிளகா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, பச்சை மிளகா வந்து கடைசியாக சேர்த்துக்குங்க. நான் வந்து நாலு முட்டை எடுத்துருக்கேன். இப்போ இது கூடவே சேர்த்துடலாம். முட்டை சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். உப்பு இப்போதைக்கு கம்மியாக சேர்த்துக்குங்க, முட்டைக்கு மட்டும் சேர்த்தாலே போதும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து அப்படியே திருப்பி விடுங்க. இந்த அளவுக்கு கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, முட்டை வந்து எல்லா பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக செய்கிறவங்களா இருந்தால் முட்டை பூண்டு எல்லாமே வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுடுங்க. நான் வந்து தேவையான அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா உதிரியாக வடித்து வச்சுடுங்க. பாஸ்மதி வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம், எந்த ரைஸில் வேணாலும் செய்யலாம். இப்போ வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மசாலா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரைஸ் சேர்த்துக்கணும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இப்படி கலந்து விட்டுருங்கம்மா. கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி நல்லாவே சேர்த்துக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் கொத்தமல்லியோட வாசனை. கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப சிம்பிளான கார்லிக் எக் ரைஸ் ரெடி. இன்றைக்கி முட்டை சிக்கனை வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான, இது வரைக்கும் நம்ம சாப்பிடாத ஒரு டேஸ்ட்டில் நல்ல ஒரு சூப்பரான சைட் டிஷ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ கடாய் வச்சுக்கலாமா. கடாய் நல்லா சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நாலு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு ஸ்டார் பூ, ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, இதை சேர்த்துடலாம்.
ஸ்பைசஸ் சேர்த்து லைட்டாக சூடானா போதும். கூடவே நான் வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்து பொடியை சீவல் போட்டு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், பூண்டு சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே மூணு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எதை மாதிரி வேணாலும் கட் பண்ணிக்கலாம், பொடியை வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நீள நீளமாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. வெங்காயம் வந்து நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும், அது வரல நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவுக்கு. இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு ரொம்ப பெரிய பீஸாக போடாதீங்க, இந்த அளவுக்கு மீடியமான பீஸாக போட்டுக்குங்க. இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்க்கும் போது அதில் இருக்க தண்ணி வந்து நல்லா வடிகட்டி சேர்த்துருங்கம்மா. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி விடுங்க. இந்த வெங்காயம் தக்காளி மசாலா வந்து நல்லா சிக்கனில் இறங்கணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா பெரட்டி விடுங்க. அப்போ தான் வந்து நம்ம சிக்கன் சாப்பிடும் போது நல்லா ஜூஸியாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கேன். சிக்கன் பார்க்குறதுக்கு இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இதிலே வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ அடுப்பு தீ குறைச்சி வச்சுடுங்க. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ சிக்கனுன்றதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் வந்து கொஞ்சம் காரம் கூடுதலாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்கம்மா. மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சிக்கன் எப்பயும் செய்கிற மாதிரி நார்மலாக இருக்கும். அதே போல் ஃபைனலாக சேர்க்க போகிறது நல்லாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா வந்து சிக்கனில் வந்து நிறைய தண்ணி வரும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அப்படியே பெரட்டி விட்டுருங்க. நம்ம வந்து ஏற்கனவே வந்து சிக்கன் வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வரும். நடுவில் எடுத்து கிளறி விடுங்க. பாருங்கள், நான் பத்து நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கிளறி கிளறி விடணும். சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா தனி தனியாக பீஸ் தனியாக போயிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சிக்கன்லாம் வந்து இப்படி ஓரமாக ஒதுக்கிடுங்க. தள்ளிட்டு அந்த கிரேவி மட்டும் இப்படி எடுத்துக்குங்க. பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமான கடாயாக எடுத்துக்குங்க. ஓரளவுக்கு அகலமான கடாயாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேன். இப்படி உடச்சி நடுவில் சேர்த்துருங்க. இந்த டைமில் வந்து அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க.
இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் மேலே அப்படியே சிக்கன்லேயும் சேர்த்துருங்க. ஒரு சிட்டிக்கு அளவு உப்பு முட்டைக்கு மட்டும். இப்போ வந்து ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைங்க. மேலே வந்து கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ வந்து ஒரு நிமிஷத்துக்கு நான் அப்படியே விட்டுருக்கேன். பாருங்கள், முட்டை வந்து மேலே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து அப்படியே திருப்பி விடுங்க. இப்படி திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு அந்த பக்கமும் கொஞ்ச நேரம் நல்லா வெந்து வரணும். மூடி வைக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். முட்டை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு நீங்கள் வந்து முட்டை உடச்சி விட்டுடலாம். ரொம்ப பொடியாக வேணும்னாலும் ஆக்கலாம், இல்லை கொஞ்சம் குண்டு குண்டாக வேணும்னாலும் குண்டு குண்டாக ஆக்கலாம். நான் வந்து ரொம்ப பொடியாக ஆக்க போகிறதில்ல, கொஞ்சம் குண்டு குண்டாக தான் விட போகிறேன். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சிக்கனோட இதை கலந்து விட்டுருங்க. இதை போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது இப்படி மேலே சேர்த்துருங்க. பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு டேஸ்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் முட்டை வறுவல் ரெடி. இந்த சிக்கன் முட்டை வறுவல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.